ஓட்டுக்கு காசு கொடுக்கிறவன் எப்படி நேர்மையாளனாக இருக்க முடியும்? ஒரு நல்ல ஆட்சி, ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள், காங்கிரஸ் ஆட்சியில் இருந்ததா இல்லையா? இருந்தது. விடுதலை பெற்ற இந்தியாவில் எத்தனை ஆண்டுகள்? ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்டது. கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டை ஆண்ட கட்சி காங்கிரஸ். பாரதிய ஜனதா பலமுறை, ஐயா வாஜ்பாய், அதற்கு பிறகு ஐயா மோடி அவர்கள் பத்தாண்டு தொடர்ச்சியாக ஆண்டிருக்கிறார்கள். திமுக பல பல முறை பல பல முறை, அதிமுக பல முறை ஆட்சியின் சாதனைகளை சொல்லி, அவர்கள் நாட்டு மக்கள் செய்த செயல்களை சொல்லி, சேவையை சொல்லி வாக்கு சேகரிக்க முடியாதவர்கள் தான் ஓட்டுக்கு காசு கொடுக்க வருவார்கள். அது ஒரு விதமான லஞ்சம், கையூட்டு. ஆயிரம் ரூபாயே சொல்லிக் கொண்டு வருகிறார்கள் என்றால் திமுக ஆட்சியாளர்கள் அதை தவிர சொல்லிக்கொள்ள ஒன்றும் இல்லை. ஆயிரம் ரூபாய் கொடுத்தது எதற்காக? அது உரிமை தொகையும் இல்லை, ஊக்கத்தொகையும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஓட்டுக்கு கொடுத்த காசு. அதனால ஆயிரம் வாங்கிட்டீங்களா, ஆயிரம் வாங்கிட்டீங்களா, ஆயிரம் வந்துருச்சா வந்துருச்சா, வரலைன்னா சட்டப்பையிலிருந்து எடுத்து கொடுத்துருவீங்களா? ஒன்னும் இல்லை. இதையெல்லாம் சாதனை என்று பேசுவதை என்னாச்சு? வாங்கிட்டாரா வாங்கிட்டாரா? வண்டியில் வண்டி எடு, வண்டி எடுத்துட்டு போ, வண்டியில் எடுத்துட்டு போ, அப்படியே வண்டியில தூக்கி மருத்துவமனை கொண்டு போ. சீக்கிரம் சீக்கிரம். முகத்துல கொஞ்சம் தண்ணி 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 தெளிச்சு விடு, தண்ணி தெளிச்சு விடு. ஏய் நிழலுக்கு கொண்டு போப்பா, நிழலுக்கு கொண்டு போய் தண்ணி தெளி, மருத்துவமனை அழைச்சிட்டு போப்பா. எனது அன்பு சொந்தங்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், நாளையே இந்த தமிழ் சமூகத்தை எழுச்சி மிகுந்த புரட்சிகரமான வலிமை மிக்க தமிழ் சமூகமாக மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள், உள்ளங்கையிலே உலகத்தை வைத்து பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உலகம் முழுமைக்கும் கட்டமைப்புகள் எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். கல்வி எந்த நாட்டில் சிறப்பாக இருக்கிறது, அந்த நாடுகளெல்லாம் நீர் மேலாண்மை எப்படி இருக்கிறது, விழுகிற மழை துளியை மழை நீரை எப்படி கொண்டு போய் ஒழுங்காக சேமித்து நீர்வளத்தை பெருக்கிக் கொள்கிறார்கள் என்றெல்லாம் பாருங்கள். எல்லாம் வலைவலியில் இருக்கிறது. உலக நாடுகள் எல்லாம் வேளாண்மையை எப்படி செய்கிறது என்று பாருங்கள். ஆனால் நம்ம நாடு என்ன செய்கிறது என்று பாருங்கள். விளைநிலங்கள் எல்லாம் பறித்துக் கொண்டு அதில் தொழிற்சாலை கட்டுகிறேன், தொழிற்சாலை கட்டுகிறேன், தொழிற்சாலை கட்டுகிறேன். தொழிற்சாலை கட்டுகிற முதலாளி யாரு? யாருன்னே தெரியாது. ஒரு தொழிற்சாலை வளர்ச்சி, சரி வளர்ச்சி, தொழிற்சாலையை தொழிற்சாலையை நிறுவி நமக்கு வேலை கொடுக்கிறார்கள், நமக்கு சம்பளம், சம்பளத்தை வாங்கி சாப்பிடுகிற நாம் வளர்வோமா? மனித உழைப்பை சுரண்டி சுரண்டி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை பல ஆயிரம் கோடிகள் கொண்டு வர அந்த நாடும் அந்த முதலாளியும் வாழ்வானா வளர்வானா? சம்பளத்தை வாங்கி சாப்பிடுற நம்ம வாழ்வோமா வளருமா? சம்பளத்தை வாங்கி சாப்பிடுவ, சாப்பாட்டுக்கு எங்க போவ? காசு கொடுத்தா ஃப்ரெஷ்ஷா காய்கறி வந்துருமே கடைக்கு. அந்த ஃப்ரெஷ்ஷா காய்கறி கடை கொண்டு வருது யாரு? அது யாரு ராஜா? நீ எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணுவ செல்போன்ல. ஒரு லிட்டர் தண்ணீரையும் ஒரு சாப்பாடையும் இறக்க ஒரு சாப்பாடை ஆர்டர் தான் பண்ண முடியும். நீ எங்கேயாவது ஒப்பந்தம் பண்ண முடியும். எனக்கு ரெண்டு பிரியாணி அனுப்புங்கன்னு தான் சொல்ல முடியும். பிரியாணியை நீ லேப்டாப்ல இருந்தையோ கம்ப்யூட்டர்ல இருந்தோ அல்லது செல்வம் இருந்தோ டவுன்லோட் பண்ண முடியாது.
அப்ப என்ன பண்ணோம்? என்ன பண்ணோம்? ஒன்னும் பண்ண முடியாது ராஜா. விவசாயம் பண்ணணும், வேளாண்மை செய்யணும், வேளாண்மை செய்யணும். நீ கடைக்கு காய்கறி வருது, இந்தா வருது காய்கறி, அந்த ஜெயமணி பழம் முதிர் நிலையம் பழம் பணம் கொடுத்துருவாரு. பழம் பழம் கொண்டு வந்து கொடுத்தது யாரு? எங்க ஆத்தாள் அப்பனும். இதே வெயில்ல கண்ணு முழிப்பது இங்க கண்ணச்சதை தொங்க வெம்பாடு விட்டு ரத்தம் வேர்வையா ஓடி உடம்பெல்லாம் உப்பு பூக்க காலில் வெடுப்பு வெடிக்க வேளாண்மை செஞ்சுக்கிட்டு இருப்பான் ஒரு பாட்டை, ஒரு தாத்தன், ஒரு அப்பன். அவன் போட்ட பிச்சை தான் நீ சாப்பிடுற உணவு. நீ உணவு புரிஞ்சுக்க. நீ விவசாயத்தை கைவிட்ட நாடுகள் பிச்சை எடுக்கும், பிச்சை எடுக்குது. வெனிசுலா அப்படிதான் வளர்ச்சி வளர்ச்சின்னு போனான். வெனிசுலா சாவேஸ் அதிபர் எல்லாம் பண்ணான். அமெரிக்காவின் எண்ணெய் கிணறு எல்லாம் தன்னோட அரசுடைமையாக்கினான். பெட்ரோல் விலை பத்து ரூபா, ஆனா சாப்பாட்டுக்கு ஒண்ணும் இல்ல. உங்களால் நம்ப முடிகிறதா என்னுடன் பிறந்தவர்களே? வெனிசுலா அப்படின்னு தட்டிப்பாரு, தட்டிப்பாரு. அதிபர் சாவேஸ் இறந்து போனாரு. என்னாச்சு என்னாச்சு தெரியுமில்ல? வேளாண்மை கைவிட்ட நாடு தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு போயிட்டு என்ன நடந்துச்சு தெரியுமில்ல? ஒரு காக்கை, ஒரு கொக்கு, ஒரு நாய், ஒரு நரி, ஒண்ணும் கிடையாது. என்ன தின்னுட்டான், பசி, சாப்பிட ஒண்ணும் இல்லை. கணக்கு இந்த தெரு முழுக்க பணம் கொட்டி கிடக்கு. தெரு முழுக்க பணம், பணத்து மேல ஏறி மிதிச்சு சனம் ஓடுது. எங்க கடைகள்ல உணவு சாப்பிடுறதுக்காக கிடைக்குமான்னு உடச்சி ரொட்டி துண்டுகள் அதுகளை அள்ளிக்கிட்டு ஓடுறான். நீ வேணா பாரு, வலைவெளியில இருக்கும், தட்டி பாரு. இதான் நடக்கும். வேளாண்மை நீ கைவிட்டினா இதான் நடக்கும். ரஷ்யா ஏன் பிரிஞ்சதுன்னு நினைக்கிற? தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு போயிட்டு வேளாண்மை கைவிட்டு கடைசியா கலெக்டரா நீ பெரிய டாக்டரா ரொட்டி துண்டுக்கு ரேஷன் கடை வாசல்ல நிக்கணும்னு சுக்கு சுக்கா போயிட்டு இதான் நிலைமை. சோமாலியான்னு ஒரு நாடு பஞ்ச பிரதேசம் ஆயிடுச்சு, ரொம்ப ஏழ்மை வறுமையில போயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல சோமாலியான்னு தட்டிப்பார் வலையில. அண்ணன் சொல்றானே, என்னமோ சொல்றானே எனக்கு பாரு, பச்சை பசேர் என்று பூமியின் சொர்க்கமா இருக்கும். அது ஏன் இப்படி பஞ்ச பிரதேசமாச்சு? இந்த பிரதேசிகள் வர்றாங்கல்ல, தொழிற்சாலை தொழிற்சாலை, அணு உலை, ஸ்டெர்லைட்டு, இந்த வெங்காயத்தெல்லாம் கொண்டாந்து வச்சு இந்த கழிவுகளை எல்லாம் கடல்ல கொட்டினான். கடல் ஒரு ஆழி பேரலை சுனாமி வந்துச்சுல, அது தூக்கி கொண்டு நிலத்துல கொட்டுச்சு இந்த குப்பைகளை. நிலம் நஞ்சாயிருச்சு, எது போட்டாலும் விளையல. இவ்வளவுதான் ராஜா, சோமாலியா பஞ்ச நாடாயிருச்சு. இப்ப உனக்கு சிப்காட் வருது, ஹப்கார்டு வருது, அணு உலை வருது, ஸ்டெர்லைட் வருது. தாமிர ஆலை இல்லை என்றால் தாமிரத்துக்கு என்ன செய்வீர்கள்? டேய், தாமிர ஆலையால தண்ணி கெட்டு போகுதுன்னா தாமிரத்தை பத்தி பேசுறான், தண்ணியை பத்தி பேச மாட்டான். எவன் பேசுவான் உனக்கு தண்ணீரின் அருமையை பற்றி? தண்ணீர் இல்லாம வாழ்ந்துருவே நீ தம்பி. நீ குளிக்காமல் ஒரு வாரம் இருக்க முடியும், தண்ணீர் குடிக்காமல் எத்தனை நாள் இருப்ப? நீ அதை என்னைக்கு சிந்திச்சிருக்க? இவங்கள மாதிரி அயோக்கிய பயல்களை நீ என்னைக்காவது சந்திச்சிருக்கியா? எண்ணூறு கோடி மக்கள் உலகில நூறு கோடி மக்களுக்கு தான் குடிநீர் இருக்கு. அதுவா தெரியுமா உனக்கு? அதுவா தெரியுமா? ஐயா அப்துல் கலாம் கடைசி வரை கதறினாரு, நூறு கோடி மக்களுக்கு தான் குடிநீர் இருக்கு, ரெண்டே ரெண்டு விழுக்காடு தான் குடிக்கிற நீர் இருக்கு. இந்த ரெண்டு விழுக்காடை இருபது விழுக்காடாக உயர்த்துவது எப்படி என்று சிந்திக்காத இவர்கள் தண்ணீர் ரெண்டு விழுக்காடு தான் இருக்கா, அப்ப வித்தா நிறைய சம்பாதிக்கலாம்னு சிந்தித்தான் இல்ல, அவன் தானடா கொடிய சிந்தனையாளன், துரோகி அவன் தான். தண்ணீரை விற்க கொண்டான் தான். உலக உயிர்களின் உயிர் தேவை. தண்ணீர் மனிதனுக்கு மட்டும்தானா? மற்ற உயிரினங்களுக்கு இல்லையா? புல்லு பூண்டுக்கு இல்லை, செடி கொடிக்கு இல்லை, மரமட்டைக்கு இல்லை, நாய் நரிக்கு இல்லை, ஆடு மாடுகளுக்கு இல்லை. அதெல்லாம் என்ன பண்ணும்? என்ன பண்ணும்னு ஒரு தடவை யோசி மனிதா. ஒரு தடவை நீ ஒரே ஒரு முறை என்ன பண்ணும்? காடுகள்ல இருந்தா உனக்கு அருவி ஆறு எல்லாம் வந்துச்சு. ஆனா நீ அதே மலையில போயிட்டு ஓரத்துல தொட்டியை கட்டி சிமெண்ட் தொட்டியை கட்டி தண்ணி ஊத்திட்டு வந்த, எதுக்கு? காட்டு விலங்குகள் குடிக்கட்டும்னு. எவ்வளவு தலைகள் மாறிடுச்சு பாரு. அங்க ஒரு யானை ஒரு தொட்டியை கட்டியிருக்கான். ஒரு யானை தும்பிக்கை விட்டு கொஞ்சோண்டு தண்ணி தான் குடிச்சிட்டு போயிடுச்சு. ஒரு காட்டு எருமை வந்து தவிக்குது, தண்ணி தெரியுது, ஆனா குடிக்க முடியல, தொட்டி கீழே கிடக்கு. இந்த பாவம், இந்த பாவத்தை செஞ்ச இந்த பாவிகளை ஒழிக்கணும். முப்பத்தி ரெண்டு ஆறு உன் நிலத்துல, முப்பத்தி ரெண்டு ஆறு பூமி தாயின் உன் உன் தாய்நாட்டினுடைய ரத்த நாளங்கள் முப்பத்தி ரெண்டு. ஒரு நதி கிடையாது, எல்லாம் செத்துருச்சு. எப்படி செத்துச்சு? மண்ணள்ளி தின்ட்டான், மணலை தின்னுட்டான், ஆறு செத்துருச்சு. மணல் எல்லாம் ஆறு செத்துருமா சீமான்? செத்துரும். இங்க வா, நீ இரு, உன் தோலை அப்படியே செதுக்கி விடுறேன். செதுக்கி விட்ட பிறகு காற்றில் மிதந்து வர்ற நோய் தொற்றி உன்னை தொட்டு அரை மணி நேரத்துல நீ செத்து போயிருவ. அது மாதிரி ஆற்றுக்கு தோல் மணல், உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி மணல், உலகத்தின் தலை சிறந்த நீர் தேக்கி மணல். அந்த மணலை நீ வெட்டி எடுத்தாய். மூணு அடி அல்லணும்னு ஒப்பந்தம் போட்டார்கள் தனியார் முதலாளிக்கு அரசு. முப்பது அடி இரும்பு கை கொண்டு பொக்கலையும் வச்சு அள்ளிட்டு போனான். ஒரு மயிரையும் புடுங்கல, காசு வாங்கிட்டு கமிஷன் வாங்கிட்டு இருந்துட்டான். ஆறு செத்து போச்சு. இப்போ அரை அங்குலம் ஆற்று மணல் உருவாக நூறு ஆண்டுகளாகும். முப்பது அடி உருவாக எத்தனை லட்சம் ஆண்டுகள், எவ்வளவு காலங்களாகும் பாரு. ஆறை உயிர்ப்பிக்க முடியுமா சீமான்? எப்பவோ நடக்கலாம். ஆனால் இனி எப்பாவது நடக்குமா? நடக்கவே நடக்காது. ஏன்? ஆறு எங்க இருந்து வந்தது? அருவி. அருவி எங்க இருந்து வந்தது? மலை. மலையிலே இப்ப எம் சாண்டு நொறுக்குகிறான். உனக்கு தெரியுமா, பத்மாசுரன் ஒருத்தன், அவன் சிவபெருமான்கிட்ட வர வேண்டான், வர வேண்டி தவம் இருக்கான். அவர் ரொம்ப உருந்து உருகி வருந்தி கேட்கிறான் என்று இறங்கி வந்துட்டார். அவரு வந்து என்ன வரம் கேளு, என்ன வரம் வேணும் கேளு. நான் யார் தலையில கை வச்சாலும் அவன் அப்படியே பொசுங்கி சாம்பலாயிரணும்னு சொல்லி வரம் கேட்கிறான். நம்மால தந்தேன்ட்டாரு. சரி, நீ கொடுத்த வரம் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு பார்ப்போம், வா உன் தலையில கை வச்சு பாக்குறேன்ட்டான். பரமசிவன் எடுத்து பிச்சுக்கிட்டு ஓடுறாரு ஓட்டம். எப்படியே அந்த கதையா எங்கிருந்து அருவி வந்ததோ, எங்கிருந்து ஆறு வந்ததோ, ஆத்துல மணல் வந்ததோ, இதை தின்னுதித்த பரதேசி நாய்கள் எங்கிருந்து மலை, இப்ப இந்த மணல் தின்னுச்சு ஆத்து மணல், நோ ப்ராப்ளம். எங்க நீ தானே அருவியை தந்த, இந்த உன் தலையில கை வைக்கிறேன் எம் சாண்ட் வச்சான். இந்த பத்மாசுரன் வரம் கொடுத்த சிவன்களை கை வச்சான்ல, அந்த கதை தான் இப்ப நீ மலையை நொறுக்கிட்டு இருக்க. மலை இல்லாத நிலம் பாலைவனம். ஒரு நாட்டின் எதிர்காலம் அந்த நாட்டின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு நாட்டின் நலன், ஒரு தேசத்தின் நலன் அந்த நாட்டின் ஒவ்வொரு வீட்டின் சமையல் அறையில் தீர்மானிக்கப்படுகிறது.
ஒரு நாட்டின் வளம் அந்த நாட்டின் நிலத்தின் வளத்தை பொறுத்து அமைகிறது. ஒரு நாட்டின் நிலத்தின் வளம் என்பது அந்த நாடு பெறுகிற நீரின் வளத்தை பொறுத்து அமைகிறது. அந்த நாடு பெறுகிற நீரின் வளம் என்பது அந்த நாடு பெறுகிற மழை பொழிவை மழையின் வளத்தை பொறுத்து அமைகிறது. அந்த நாடு பெறுகிற மலையின் அளவு வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற மலைகளின் வளத்தை பொறுத்து அமைகிறது. இதான் இயற்கையின் சுழற்சி. இதை புரிஞ்சுக்க. நான் ராமநாதபுரத்துக்காரன், சிவகங்கைக்காரன். என் ஊர்ல கடல் இருக்கு, கடல் இருக்கு. ஆனா வறண்ட நிலம்னு ஏன் சொல்றான் என்னைய? எனக்கு மழைப்பொழிவு குறைவு, எனக்கு மழைப்பொழிவு குறைவு. ஏன் என்ற கடல் தான் இருக்குல்ல, அப்புறம் ஏன் நான் வறண்டு போனேன்? நீ சரியா வேலை செய்யலாம், உன்னை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்துவோம். அந்த காடு இது என் நாடு தான், ராமநாதபுரம் தான், என் ஊர் தான். அங்க தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்துவாமா. அது ஏன் தண்ணி இல்லாம போச்சு? கடல் தான் இருக்கு எனக்கு. கடலே இல்லாத தேனி, கம்பம், குமிழி, மதுரை செழிப்பா இருக்கு. கடல் இல்ல எனக்கு, கடல் இருக்கு, ஏன் மழை இல்ல? ஏன்னா அங்க மழை இல்ல. அங்கே நீராவியாகி மேலே வருகிற மேகமாய் வர்ற மேகத்தை தடுத்து பேரரணாக நின்று தடுத்து நிறுத்துகிற பணியை அந்த மரம் மலை செஞ்சிருது. மூவாயிரம் அடிக்கு இருக்காரு மேற்கு தொடர்ச்சி மலை, அதுக்கு மேல முன்னூறு அடிக்கு மரம். அந்த மரம் குழு குழுன்னு இருக்கிறதுனால அந்த மேகம் மழை அங்க கொட்டிடுது. மேகத்தை மழையாக பூமிக்கு இழுத்துக்கிட்டு வர்றது யார்? மரங்கள். அந்த மலை மேல மூ முன்னூறு அடிக்கு உயர்ந்திருக்க மரத்தை நட்டவர் யார்? பறவைகள். உரம் போட்டு வளர்த்தவர் யார்? சிங்கம், புலி, கரடி, யானை, நாய், நரி எல்லாம் அவர்கள். நீ இதில் எதுவுமே தெரியாது, உனக்கு எதுவுமே தெரியாது. அந்த அந்த மலை அங்க இருப்பதாலேயே மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியிலே இருக்கிற அந்த பகுதிகள் அதிக மழைப்பொழிவை பெறுகிறார்கள். கடல் இருந்தும் மழை இல்லாதனால் நாங்கள் மழைப்பொழிவை பெற முடியவில்லை. இதுதான் இதான் அடிப்படை உனக்கு. இது யதார்த்தத்தில் விளக்கிட்டேன். மழை இல்லாத நிலம் பாலைவனம், டெசர்ட், எந்த உயிரினமும் வாழ முடியாது. அந்த நிலைக்கு நீ போக போற. மலையை கற்குவாரி கல்குவாரி என்ன பண்ற? ரோடு போடுற. மலையை நொறுக்கிற என்ன பண்ற? மாளிகை வீடு கட்டுற. கட்டிட்டு எங்க போவ? ரோடு பல பலன்னு போடுற. வேகமா காரை ஓட்டி எங்க போற? வீட்டுக்கா சுடுகாட்டுக்கா? எங்க போற? கார்ல போற, நல்லா தான் இருக்கு ஜம்முன்னு. குடிக்க தண்ணிக்கும் சோத்துக்கு எங்க போற? அது எங்க இருந்து வர ராஜா? எந்த தொழிற்சாலை அரிசி பருப்பு உற்பத்தி செய்யும் சொல்லு. எல்லா நிலத்தையும் இண்டஸ்ட்ரி கட்டி விட்டுறலாம், தொழிற்சாலை கட்டிடலாம். எந்த தொழிற்சாலை பண்ணும்? அப்புறம் அறிவார்ந்த மக்கள் சிந்திக்கணும். என் தமிழ் சொந்தங்கள், இவங்க கிட்ட நாட்டை கொடுக்க போற, மறுபடியும் பிஜேபி போட்டு போட போற. மறுபடி வளரும் நாடு பட்டியல இருந்து தூக்கிட்டான் உன் நாட்டை. இந்த நாடு பொருளாதார வீழ்ச்சியை சந்திப்பதற்கு காரணம் பணம் செல்லாது என்று அறிவித்ததும் ஜிஎஸ்டி வரி விதிப்பும் தான் உலக வங்கி சொல்லுது. அதுக்கு பதில் இந்த சங்கிகளை சொல்ல சொல்லு. இந்த சங்கிகளை ஏதாவது ஒரு சங்கியை சொல்ல சொல்லு, சொல்ல சொல்லு. ஏப்பா, இந்த நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சிக்கு பொருளாதார வீழ்ச்சிக்கு பணம் செல்லாது என்று அறிவித்ததும் சரக்கு மற்றும் சேவை வரியும் தான் என்று உலக வங்கி சொல்லுதே, அதற்கு சங்கிகளே உங்கள் பதில் என்ன என்று கேளு. ஒரு தடவை கேளு, சொல்ல சொல்ல பாப்போம்.
பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரே ஒரு நாட்டு மக்களுக்கு செய்த நல்லதை சொல்லி ஓட்டு கேட்க சொல்லு. நானும் ஜெயக்குமார் இறங்கி போயிடுறோம். ஏ பிஜேபி ஓட்டு போடுப்பா, ஏ உதயசூரியனுக்கு போடுப்பா, ரெட்டலை எதுக்கோ போடுப்பா, நாங்க போறோம். சொல்ல சொல்லு, ஒண்ணு நல்லது சொல்லு, ஒண்ணு சொல்ல சொல்லு. இல்ல காங்கிரஸ், அதுக்கு முன்னாடி பத்தாண்டு மன்மோகன் சிங் ஒரு நல்லது. நீட்டு முதல்ல நீட்டுன்னு பிறந்த யாரு? காங்கிரஸ். கூட கூட்டு யாரு? திமுக. நீட்டு. இப்ப ஐயோ அனிதா செத்துருச்சு, அனிதா செத்து ஆகலடா, கொன்னுட்டியாடா கொலகார பாவிகளா, கொன்னுட்டீங்க. நீட்டு தேர்தல் வரும்போது ஒரு பாசம் வரும்பாரு அந்த நாய்களுக்கு நம்ம மேல. அப்படியே ஐயோ நல்லா இருக்கலா, சாப்பிட்டீங்களா? தேர்தல் வரும்போது சிலிண்டர் விலையை குறைப்பாங்க, தேர்தல் வரும்போது கச்சத்தீவை மீட்பாங்க, தேர்தல் வரும்போது ஆசிரியர்களுக்கு பிரச்சனையை நாங்கள் வென்றால் தீர்ப்போம். இது இது எப்படி இருக்கு? தேர்தல் வரும்போது ஒரு பாசம் வரும் பாரு. மக்களை பற்றி சிந்திக்கல. அதனாலதான் என்ன சொல்றோம், அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்று உங்கள் பிள்ளைகள் இந்த முழக்கத்தை முன்வைக்க காரணம் அரசியல் மாற்றம்னா என்ன? சீமான் அரசியலை மாற்றுவாய்? கட்சி அரசியல் தேர்தல் அரசியலை தாண்டி மக்கள் அரசியலுக்கு வரணும், மக்களின் சேவை அரசியலுக்கு வரணும். இங்க சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது, வெறும் செய்தி அரசியல் தான். ஒரு ரூபாயை எனக்கு கொடுத்துட்டு நூறு ரூபாய்க்கு விளம்பரம் செய்வான். செப்டம்பர் பதினாறாம் குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன் என்பதை ஆறு மாசத்துக்கு முன்பிருந்து விளம்பரம் செய்த பெருமக்கள் திராவிட மாடல் கோஷ்டிகள் தான். ஆயிரம் ரூபாய் தரப்போறோம், ஆயிரம் ரூபாய் தரப்போறோம், ஆயிரம் ரூபாய் தரப்போறோம். அது எங்க ஊர்ல வீட்டுக்கு போறவங்க பூ கட்டுற ஒரு அம்மா ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு ஊக்கத்தொகை, உரிமை தொகை. அப்புறம் ஒரு அம்மா எல்லா அம்மாவையும் முகத்தை போட்டு ஆயிரம் ரூபாய் மகிழ்ச்சியா சிரிக்கிற மாதிரி அந்த போட்டோவில சிரிச்சதான். அதுக்கப்புறம் வாழ்க்கையில என்னைக்குமே சிரிச்சது கிடையாது. நம்ம ஊர்ல இந்த மாப்பிள்ளைய சொல்றாங்கல்ல, நண்பங்க மாப்பிள்ளை நல்லா சிரிச்சுக்கடா, இன்னைக்கு தாண்டா நீ கடைசியா சிரிக்கிறது, வாழ்க்கையில என்னைக்கும் சிரிக்க முடியாதம்பாங்க. அப்புறம் நம்ம பேர் கை தட்டுறான் பாரு, ஏன்னா பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கான். அது மாதிரி அன்னைக்கு சிரிக்கிறதா நம்ம மக்கள். ஏமாந்துறது, ஏமாறுகிறவன் இருக்கிற வரை ஏமாற்றுகிறவன் இருப்பான். கேள்வி கேட்டு பழகுங்க, சிந்திக்கணும். சிந்திச்சால் சந்தேகங்கள் வரும், சந்தேகங்கள் வந்தால் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகள் வரும். கேள்விதான் அறிவின் பிறப்பிடம். அதனால் கற்றலின் கேட்டல் நன்றுங்கிற அவை. ஏன் என்ற கேள்வி எதற்கும் கேட்பீர், எப்படி என்ற விளக்கம் யாவற்றுக்கும் எழுப்புவீர். அறிஞர் சாக்ரட்டிஸ் சொல்றாரு, எல்லாத்துக்கும் கேள்வி கேட்றாங்கிறான். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழி தமிழன் வேதம் கற்பிக்குது. எது ஒன்றையும் சந்தேகி என்கிறான் மாமேதை மார்க்ஸ். அஞ்சு அஞ்சும் பத்துனா எப்படி பத்துன்னு கேளுங்கிறார் பெரியார். எப்படி பத்து? அஞ்சு அஞ்சு பத்து, ஆமா பத்துன்னு போய் பாடம் நடத்துற. அங்க எவனாவது ஒரு கெட்டிக்காரன் இருந்துச்சு, சார் எப்படி சார் பத்துன்னு கேட்டா விளக்கி சொல்ல தெரியணும். அஞ்சு அஞ்சு பத்து, அஞ்சு அஞ்சு பத்து உட்காரு அப்படின்னு. எனக்கு கிராமர் எடுத்தவன் இங்கிலீஷ் பாடம் எடுத்தவன் பாரு எப்படின்னு, ஏ வர இடத்துல தீ வர இடத்துல தீ தான் பண்ணணும், ஆன் வர இடத்துல ஆன் தான் போடணும். எந்தெந்த இடத்துல தீ வரும் சார், எந்தெந்த இடத்துல ஆன் வரும் சார்னு கேட்டேன். ஷட்ட வரும் ஷட்டம் அப்படின்னா அன்னைக்கு உட்கார்ந்தவன் தான் நான் எந்திரிக்கவே இல்லை. இதை இது இந்த இங்க இருக்கு, அது அவருக்கு தெரியல எந்தெந்த இடத்துல தீ வரும், எந்தெந்த இடத்துல ஆன் வரும், அது தனித்தனியா சொல்லி கொடுத்துருப்பாரு. இப்ப இந்த நிலைமையில இருக்குது. கேள்வி கேட்டு பழகு. இப்பெல்லாம் பரவாயில்ல, என் மக்கள் விழித்துக் கொண்டார்கள், எவனையும் தெருவுக்குள்ள விடுறதில்ல. இங்க வா, நீ விளையாட இங்க போன, இப்ப எதுக்கு வந்திருக்க நீ?
ஆனாலும் ரொம்ப அற சிந்தனை என் மக்களுக்கு. கை நீட்டி காசு வாங்கிட்டோம், ஓட்டு போடுறோம்னு சொல்லிட்டோம்லப்பா. நீங்க கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற நினைக்கிறீங்க. அவன் ஒவ்வொரு தேர்தலுக்கும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிருந்தா, காப்பாத்திருந்தா நாம ஏன் இந்த வெயிலில் நிக்க போறோம்? சரி, நீங்க ரெட்டாலைக்கு உதயசூரியனுக்கு கைக்கு இந்த தாமரைக்கும் போட்டதுனால வந்த பயன் என்ன தெரியுமா? பெத்த பிள்ளை எங்களை இந்த முச்சந்தியில போட்டதுதான். இந்த வீதியில் நின்று கத்திக்கிட்டு சாகுடான்னு போட்டதை வேற ஒண்ணு ஒரு நன்மையும் கிடையாது. இப்ப மட்டும் தாமரைக்கு போட்டு ஐயா என்ன சொல்றாரு தெரியுமில்ல மோடி, புதிய இந்தியாவை படைக்க நேரம் வந்து விட்டது, புதிய இந்தியா பிறக்க போகிறது. ஏன் பத்து ஆண்டுகளை கர்ப்பப்பையில வச்சு சுமந்துகிட்டு இருந்தாரு, இனிமேதான் பிறப்போகிறார். பத்து ஆண்டுகளா புதிய இந்தியா, புதிய இந்தியாவை படைக்கிறதுக்கு இவ்வளவு நாள் செங்கல் எடுத்து சிமெண்ட் உழைச்சிக்கிட்டு இருந்தாரு, இனிமே கட்டி முடிக்கணும். சரி, ராமர் கோயில் தான் கட்டினீல்ல, அதான் கட்டி முடிக்கல இல்ல, மெதுவா கட்டி திறந்தா என்ன? அவசர அவசரமா மேல செட்டை போட்டு திறந்து, ஏன்னா ஓட்டு ஓட்டு தேர்தல் வருதுல்ல, தேர்தல். உண்மையிலேயே ராமர் ஆசீர்வாதம் இருந்தா இவங்க ஒரு இடத்துல கூட ஜெயிக்க கூடாது. உண்மையிலேயே உண்மையிலேயே ராமர் வந்து உண்மையிலேயே ராமர் இந்த கொடுங்கோலைகளை ஒழிச்சிடணும்டா அப்படின்னு ஒழிச்சிடணும். எட்டு வயசு பிள்ளைய கற்பழிச்சு கொலை செய்யறது ராம ராமராஜ்யம், ராமராஜ்யம், ராமராஜ்யம். பசிக்கு மாட்டுக்கறி வாங்கி தின்னா கொன்னு விடுறது ராமராஜ்யம். கிணத்துல பசியில தாழ்த்தப்பட்ட பிள்ளை தாகத்துக்கு தண்ணி வாங்கி வச்சு தாழ்த்தப்பட்ட பிள்ளையில அடிச்சு கொன்றது ராமராஜ்யம். இவங்க நிறுவ வந்த ராமராஜ்யம். இவங்க இவங்க மாதிரி அறிவாளிகளை நீங்க பாத்திருக்கா தம்பி? தங்கச்சி, விலங்கியல் காப்பகத்துல ஒரு சிங்கத்துக்கு பேர் அக்பரா, பெண் சிங்கத்துக்கு பேரு சீதா. ரெண்டு பேரையும் சேர விடாம இவங்க பண்ண பாடு. டே பைத்தியக்கார பயல்களே, அந்த சிங்கத்துக்கு தெரியாதா நான் சிங்கம்னு? அதுக்கு பேர் வச்சது நீடா முட்டாப்பல. சிங்கம்னு தெரியாது சிங்கத்துக்கு, கழுதைக்கு தெரியாது கழுதைன்னு. அது கழுதைன்னு பேரு தமிழ்ல வச்சு ஆங்கிலத்தை டாங்கின்னு வச்சது நீதானா முட்டாப்பல. அது அக்பர்னு பேர் இருக்கான். இது வழக்குங்க, நீதிமன்றத்துக்கு போகுங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை. இந்த உலக நாடுகள் எங்களை எப்படிங்க பார்க்கும்? ஏய் நீங்க இந்தியன் அப்படிம்போ பைத்தியக்கார பயல். அந்த சிங்கம் என்ன நினைக்கும்? ஏன் லவ்வர் எதுக்கு நான் பிரிக்கிறேன், என்னோட எதுக்கு சேர விட மாட்டேங்கிறேன், டேய் என் ஜோடிடா, அது என்ன நினைக்கும்? ஐயோ என்னடா இவங்க குடும்பங்கள். சிங்கத்துக்கு பேர் அக்பர் சேரக்கூடாது அவங்க. எவ்வளவு கொடுமையான மனிதர்கள்ட்ட நீ மாட்டிட்ட பத்தியா? தப்பிக்க தப்பிக்கணும் தப்பிக்கணும். அண்ணன் சொன்ன தவளை கதை தெரியுமா? மறந்துட்டியா? தவளை தெரியுமா? தவளை சட்டியில வெந்நீர்ல போட்டுல தண்ணியை சுட வைங்க, அப்படியே உடம்ப அந்த சூடு தாங்குற மாதிரி அப்படி பக்குவப்படுத்திக்கணும். அந்த கழுதை ஒரே சம்பா சம்பா குதிச்சு போயிடலாம், போகாது, அப்படியே இருக்கும். மறுபடியும் கொஞ்சம் சூடத்து அதுக்கு தகுந்த மாதிரி உடலை மாத்திக்கணும். மறுபடியும் கொஞ்சம் சூடத்து அதுக்கு தகுந்த மாதிரி கொண்ட உடம்பு மாத்திக்கணும். மறுபடியும் கொஞ்சம் சூடத்து அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு கடைசி அந்த தவளை செத்து போகும், செத்து போகும். இப்ப தண்ணி தண்ணி சூடாக்கி தண்ணியை கொன்னது, இந்த சூடாக்கணும்னா இந்த தவளை செத்ததுக்கு யாரு காரணம்? இந்த தவளை தான். ஏன் முதல்ல லேசா சூடு வச்சுன்னா டப்புன்னு ஒரு ஜம்ப் ஓடி போயிருக்கலாம். சரி, அடுத்து இந்த கிரிக்கெட் பைத்தியக்கார போய் மறுபடியும் சூடுங்க, குதிச்சிருக்கலாம், மறுபடியும் குதிச்சிருக்கலாம், சூடத்தா மறுபடியும் குதிச்சிருக்கலாம். எத்தனையோ முறை தப்பிச் செல்ல வாய்ப்பு இருந்தும் அப்படியே அதை சகித்து சகித்து அப்படியே இருந்து செத்து போச்சு. என் மக்கள் எத்தனையோ முறை விழித்துக் கொண்டு தப்பிக்க வாய்ப்பு இருந்தும் அதை நம்பி நம்பி ஏமாந்து சகித்து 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 மீள முடியாத அடிமைகளாக ஏழ்மை வறுமை நிலையில் சிக்கி தவிக்கிறார்கள். ஒண்ணும் பண்ண முடியல.
இப்ப என்ன வழி இல்ல. திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா திமுக, பிஜேபி விட்டா காங்கிரஸ், காங்கிரஸ் விட்டா பிஜேபி, நாலு பேரை விட்டா உங்க பிள்ளைகள். இந்த திமுக என்ன தெரியுமா சொல்லும்? இந்த கிறிஸ்தவர்கள்லாம் கிறிஸ்தவர்கள்லாம் என்ன பேசுறாங்க தெரியுமா? கிறிஸ்தவ பெருமக்கள் இந்த காவியை ஒழிக்க திமுக பாவியாக இருந்தாலும் வேற வழி இல்லை, இந்த காவியை ஒழிக்க திமுக பாவியை ஆதரித்தான் ஆக வேண்டும். ஏன் பாவி ஆதரிக்கிறாய்? இந்த தூய ஆவிகளை ஆதரிச்சு நீ இந்த காவியை விரட்ட வேண்டியதானே? எப்படி பார்த்தாலும் சீமானுக்கு ஓட்டு போடக்கூடாதுங்க, நாற்பது பேருக்கு போடக்கூடாது. அதுக்கு என்னென்ன விதி இருக்கு அவ்வளவையும் பின்பற்றுவாங்க, அவ்வளவையும். கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் மட்டும் வாக்கு செலுத்தலைன்னா திமுகங்கிற திருடர் மாடல் கட்சி இருக்குல்ல, என்னைக்கு தேஞ்சு பழைய போயிருக்கும் போயிருக்கும். பதினஞ்சு விழுக்காடு ஓட்டு கண்ணை மூடிட்டு போடுறது. ஏன், எதுக்கு, என்ன, எதையும் யோசிக்கிறது இல்லை. கற்றறிந்த படித்த பிள்ளைகள் நீங்களாவது மாறுங்கள், மாற்றுங்கள் இந்த சமூகத்தை. மதம் மதம் மதத்தை பாதுகாப்பதிலே நின்றீர்கள் என்றால் உங்கள் மலை எங்க இருக்கும், மணல் எங்க இருக்கும், மண்ணில் வளம் எங்க இருக்கும், நீர் எங்க இருக்கும், காற்று எங்க இருக்கும், கல்வி எங்க இருக்கும், கல்விக்கு வேலை எங்க இருக்கும், வாழும் இடமாக உன் பூமி எங்கே இருக்கும்? மதத்தையும் சாதியையும் காப்பாற்ற துடித்தீர் என்றால் வாழ்வதற்கு பூமி எங்கே இருக்கும்? எப்போது சிந்திக்க போய் என்னைக்கு சாதியை கடந்து நீ சாதிக்க துடிப்பாய், என்னைக்கு மதத்தை கடந்து மனிதத்தை பார்ப்பாய்? உலகத்திலே ஆகச் சிறந்தது மதம் அல்ல, மனிதன் தான் என்பதை என்னைக்கு நீ புரிந்து கொள்வாய்? சாதி மதம் பார்த்து ஓட்டு போடுகிற எண்ணம் இருந்தால் தயவு செய்து உங்களை கையெடுத்து வணங்குகிறேன், உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு ஓட்டு போட்டு விடாதீர்கள். உங்கள் ஓட்டு எங்களுக்கு தீட்டாகிவிடும். உண்மையிலேயே இந்த பிள்ளைகள் இந்த மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு நேசிக்கிறார்கள். இந்த மண்ணும் மக்களும் நன்றாக வாழ வேண்டும் என்று சிந்திக்கிறார்கள், துடிக்கிறார்கள். இவர்கள் தூய தமிழ் பிள்ளைகள். தாயின் மாறிலே பறந்த கால் பறந்த பால் போல கரைபடியாது வந்து நிற்கிறார்கள். இவர்களுக்கு வாக்கு செலுத்தினால் நாடும் மக்களும் நலம் பெறுவார்கள் என்று நம்பினால் எங்களுக்கு உங்கள் வாக்கை தாருங்கள். இல்லை என்றால் யாருக்கு வேணாலும் செலுத்துங்கள். எனக்கு போடுங்கள் என்று சொல்லவில்லை, இவர்களுக்கு போட்டு விடாதீர்கள். வீட்டில் கூட படுத்து தூங்குங்கள். தயவு செய்து இந்த அயோக்கியர்களுக்கு திருடர்களுக்கு வாக்கை செலுத்தி வலிமைப்படுத்தி விடாதீர்கள். உங்களை அன்போடு இந்த மகன் வேண்டுகிறேன். எங்கள் தாத்தா காமராஜர் சொன்னதையே உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாம் பேசியாச்சே, கேட்டீங்கல்ல? நல்ல மனுஷன் பார்த்து ஓட்டு போடுங்க, அதை செய்யுங்க. என் தம்பி விஜய் ஆண்டனி கூட அதான் சொல்லிக்க, அப்படி ஓட்டு காசு கொடுத்தா வாங்கிக்கிறங்க, கஷ்டம், உங்க காசு சரி வாங்கிறீங்க. ஆனா ஓட்டு போடும்போது யார் வந்தா நல்லது, இந்த தொகுதியில யார் யார் வந்தா நல்லது? சரி, இதே நீலகிரியில நிக்கிற வேட்பாளர்கள்ல யாரு புதுசா வரப்போறது? ஐயா எல்முருகன் அமைச்சரா இருந்து மட்டும் உங்களுக்கு என்ன தள்ளி கொடுத்தாரு? அவளு மிச்சரு பொறி ஏதாவது வந்ததா? ஒண்ணும் கிடையாது. சிறங்கு சொறி தான் வந்தது, ஒண்ணும் வராது. இப்ப எங்க அண்ணன் நின்று மட்டும் என்ன பண்ணிட்டாரு? அமைச்சரா இருந்தாரு, பல முறை எம்பி. இப்ப போன முறையும் அவர் தான் எம்பி. என்ன எம்பி எம்பி குதிச்சுட்ட நீ? ஒண்ணும் கிடையாது. ஒரே ஒரு முறை என் தம்பி ஜெயக்குமாருக்கு, விவசாயிக்கு ஒரு முறை, அவனுக்கு பாட்டாளி மகனுக்கு ஒரே ஒரு முறை அவனுக்கு வாய்ப்பு கொடு, வாய்ப்பு கொடு. உண்மை நேர்மையாக இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் உழைப்பான். அந்த உறுதியை நான் தர்றேன். நான் தர்ற வெற்று வார்த்தை இல்லை. எனக்கு உயிர்ப்பால் ஊட்டிய என் தாய், அறிவிப்பால் ஊட்டிய என் தமிழ், எல்லாவற்றுக்கும் மேலாக நான் நேசிக்கிற என் தலைவன் பிரபாகரன் மீது ஆணையிட்டு சொல்றேன், அவன் நிப்பான், உறுதியா நிப்பான்.
அந்த உறுதியை நான் தர்றேன். இவர்கள் யாரையாவது ஒருவர்கிட்ட கேள்வி, எதற்காக உங்களுக்கு நாங்க ஓட்டு போடணும்னு கேள்வி, இதுக்காக நாங்க வந்து அதை செய்யறோம். வந்தபோது ஏன் செய்யலைங்கிற கேள்வியை திருப்பி கேள்வி. பத்தாண்டு காலத்தில் செய்யாத நல்லதை அடுத்து வர ஐந்தாண்டு காலத்தில் ஐயா மோடி செய்வார் நீ நம்பி நம்பினாய் என்றால் உன்னை எந்த கும்பனாலும், ஐயா ரஜினிகாந்த் சொன்னார்ல, இன்னும் ஒரு முறை ஜெயலலிதா அந்த நாட்டுக்கு முதலமைச்சர், அந்த நாட்டை யாரும் காப்பாற்ற முடியாது. அதே தான் உன் மகன் சொல்றேன், இன்னும் ஒரு முறை மோடிட்ட நாட்டை கொடுத்தா இந்தியாங்கிற நாடை நீ மறந்துடு, மறந்துடு. நீ ஒரு புரட்சிக்கு தயாராகு, எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு தயாராகு. இந்த உலகத்தை நீ எப்படி பார்க்க, ஊழலா இருக்கு, ஏ லஞ்சமா இருக்கு, ஏ குப்பையா இருக்கு, ஏ அசிங்கமா இருக்கு, மாத்தணும். அந்த மாற்றம் உன்னிலிருந்து வரணும், என்னிலிருந்து வரணும், நம்மிலிருந்து வரணும். மாறுவோம், மாற்றுவோம். மாற்றத்திற்கான சின்னம் மைக், ஒளிவாங்கி. எண்ணத்தில் இனத்தின் வழிதாங்கி நிற்கிற பிள்ளைகள் இந்த ஒளிவாங்கியை சின்னமாக ஏந்தி வருகிறோம். என் அன்பு மக்களே, ஓட்டு போட போற ஒன்ன ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். ஓட்டு போட போற ஒன்ன ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம், ஆனாலும் துன்பப்பட்டோம், யாராருக்கும் ஓட்ட போட்டோம், ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற அம்மா, ஓட்டு போட போற அப்பா, ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். விலைவாசி ஏறி போச்சு, வாழ்க்கை நிலம் மாறி போச்சு. ஏ விலைவாசி ஏறி போச்சு, வாழ்க்கை நிலம் மாறி போச்சு. பாடுபட்ட ஏழை சனம் பரிதவிச்சு நிக்கலாச்சு. இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். மாற்றத்திற்கான எண்ணம் கொண்ட உங்களின் சின்னம் இந்த ஒளி வாங்கி மைக். என் அன்பு மக்களே, உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, நல்லதொரு தலைமைக்கு ஒரே சின்னம் மைக். ஏப்ரல் பத்தொன்பது மைக்கிலே ஒரே ஒரு அழுத்தாக அழுத்தி உங்களை துரத்தும் துன்பம், வறுமை, ஏழ்மை எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வையுங்கள். எங்களின் வெற்றி நம் இனத்தின் வெற்றி, உங்களின் வெற்றி. இவர்கள் வெல்வதென்பது ஒரு நிகழ்வு, உங்கள் பிள்ளை ஜெயக்குமார் வெல்வது என்பது சரித்திரத்தில், புரட்சி வரலாற்றில் பெரும் மாற்றம். அப்படிப்பட்ட மாற்றத்தை நீலகிரியில் வாழும் மக்கள், அந்த தொகுதி மக்கள் நிகழ்த்தி காட்டுவீர்கள் என்று நம்புகிறேன். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், எங்கள் இனத்தின் விடுதலை. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.